Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய பேரு இந்த பூமிக்கு வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. சில பேர் வந்து இந்த பூமிக்கு வந்ததை நினைச்சு கவலைப்படுவாங்க. இதுல எந்த கேட்டகரியில நீங்க இருக்கீங்க அப்படின்றத முதல்ல கமெண்ட்ல போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பூமிக்கு வந்ததே நான் ஒரு பெரிய பாக்கியம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மூன்று பிரபஞ்சங்கள் இருக்கு இந்த பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி ஆஹ் மூன்று பிரபஞ்சங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சம்னா ஒண்ணுதான், அதுதான் பெரிய universe தான், இல்லைன்னு சொல்ல. இப்போ உலகம்ன்றது ஒரு பூமி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாழக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி மூன்று இடங்கள் இருக்கா. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம சில சாஸ்திரங்கள்லாம் படிப்போம் இல்லையா, அதுல வந்து மூன்று உலகிற்கும் அதிபதியான அப்படின்னு தான் வருமே. ஏன்னா மூன்று உலகத்திற்கும் அதிபதி அதிபதியான கடவுளே அப்படின்றது தான் அந்த வார்த்தையிலேயே வரும். அதை வச்சுதான் நான் சொல்றேன், மூன்று உலகம் அப்படின்றது இருக்கு, நம்ம வாழக்கூடிய உலகம். அதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான உலகமே இந்த பூமி தானா. இதை தேர்ந்தெடுத்து வர்றதே பெரிய கட்ஸா. அதாவது சில ஆன்மாக்கள் வந்து என்ன பண்ணுவோம், மேல இருக்கும்போது இந்த மூணுத்துல எங்கடா போலாம், எங்க போனா நம்ம வந்து ஈஸியா வர முடியும் அப்படின்னு பார்த்துட்டு தான் வருவாங்களாம். அந்த வகையில இந்த பூமிக்கு வந்த நம்ம எல்லாரும் மன தைரியம் அதிகம் கொண்டவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு புக்ல. ஒருத்தவங்களோட வீடியோ நான் பார்த்தேன், நானும் என் ஃப்ரெண்டு இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த பூமியில நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா இந்த பூமிக்கு வரும்போது நம்ம எல்லாத்தையும் மறந்து போயிடுவோம். கரெக்ட் தானே? இப்ப நம்ம பல பிறவிகள் எடுத்திருப்போம். நம்ம மேல ஆன்மாவா இருக்கும்போது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இந்த பிறவி எடுத்துட்டோம், இந்த பிறவியில இதை பண்ணியிருக்கோன்ற சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இந்த ஆன்மாக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த பூமியில மட்டும்தான் கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே மறந்து போயிடுவோம். எங்க இருந்து வந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒண்ணுமே தெரியாது. இங்க வந்து நம்ம புதுசா பிறந்திருக்கோம் இல்லையா, புதுசா பிறந்த மாதிரி இருக்கும். நம்ம அம்மா அப்பா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள வச்சுதான் நம்ம வாழ்க்கையே தொடங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எதை பிடிக்கிறோம், எந்த வழியில டிராவல் பண்ண போறோம் அப்படின்றது நம்மளுடைய சுய முடிவுகள் மூலமா தான் இருக்கும். கரெக்ட் தானே? அப்போ இந்த பூமிக்கு நம்ம வந்ததே ஒரு பெரிய கெத்து, செம்ம கட்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பூமிக்கு வருவாங்களாம். அந்த வகையில அப்ப நம்மளுக்கு எவ்வளவு கட்ஸ் இருக்கு பாருங்க. கரெக்ட் தானே? எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தா இந்த பூமியை செலக்ட் பண்ணிருப்போம். அதுக்கே நீங்களே வந்து உங்களுக்கே சல்யூட் அடிச்சுக்கோங்க முதல்ல, ஓகேவா? அப்போ இந்த நான் எப்பவுமே சொல்ல, இந்த பூமிக்கு நான் உண்மையா சொல்றேன், நல்லா என்ஜாய் பண்ணதான்ப்பா வந்திருக்கேன். எப்படி அம்மா வீட்டுக்கு போனா எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்களோ, எப்படி டூருக்கு போனா ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்களோ, அந்த வகையில இந்த பூமிக்கு நான் என்ஜாய் பண்ணதான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சா தப்பு இல்லையா? கடவுளை அடைய தானே வந்திருக்கோம், என்ஜாய் மட்டும் பண்ணா போதுமா அப்படின்னு கேட்கலாம். உண்மையாவே முதல்ல இந்த பூமியை நம்ம சந்தோஷ கண்ணோட்டத்தோட பார்க்கணும். இந்த பூமியை அனுபவிக்க நான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த பூமி அப்படின்றது வந்து இறைவனுடைய சரீரம் தான். சரீரத்துல ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்க பூமின்றது. ஏன்னா இந்த universe தான் இறைவன். அதுல சூரியன் இருக்கு, நிலா இருக்கு, பூமி இருக்கு, எல்லாமே மல்டி universe சொல்லுவாங்க. இந்த universe தான் இறைவனே. அந்த இறைவனுடைய சரீரத்துல ஒரு அங்கத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அப்ப நம்ம அதை அனுபவிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா அனுபவிக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த பூமியில ஹாப்பியா வாழணும் அப்படின்னா முதல்ல கிராட்டிடியூட் பண்ணணும். இதுல இருக்கிற குறைகளை பார்க்காம இதுல இருக்கிற நிறைகளை பார்க்கணும். ஓகேவா? இதுல என்ன குறை உங்களுக்கு? காலையில ஆனா சூரியன் வந்து சூரியனே வரல அப்படின்னா தான் சூரியனோட அருமையே நம்மளுக்கு தெரியும். கரெக்ட் தானே? அதே மாதிரி நைட்டே வரல அப்படின்னா தான் நைட்டோட அருமை தெரியும். தண்ணியே வரலன்னா தான் தண்ணியோட அருமை தெரியும். அப்போ நமக்கு கிடைக்க வேண்டிய இயற்கை நிறைய நமக்கு வந்து நம்ம கேட்காமயே நிறைய விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையே எடுத்துக்கோங்க. இருக்கிறத வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, இல்லாத விஷயங்கள் தான் கண்ணுக்கு தெரியும். முதல்ல இருக்கிறத நம்ம தேடி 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 பார்க்கணும், என்ன நமக்கு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து இருக்கிறத மறந்து போயிடும், இல்லாததுக்கு மட்டும்தான் குறியா இருக்கும். முதல்ல நம்ம இருக்கிறத அனுபவிக்கணும். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கோம், இந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா முதல்ல நம்ம என்ஜாய் பண்ணணும், இதை நம்ம அனுபவிக்கணும். நீங்க அனுபவிக்கிற விஷயம், என்ஜாய் பண்ற விஷயம் மத்தவங்களை பாதிக்கிற வகையில இருக்கக்கூடாது. அவ்வளவுதான் கான்செப்ட். புரியுதா? நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ரசிங்க, நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. ஆனா நீங்க என்ஜாய் பண்ற ஒரு விஷயம் வந்து மத்தவங்களுக்கு பாதிப்பா இருக்கக்கூடாது, உங்களுடைய உடலுக்கும் பாதிப்பா இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்த புடிச்சுக்கோங்க, சரியா? அப்ப எப்படிலாம் நம்ம என்ஜாய் பண்ணலாம்? நல்ல நன்றி உணர்வோட என்ஜாய் பண்ணலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல பெரிய என்ஜாய்மெண்ட்டே நன்றி உணர்வு தான். நன்றி உணர்வோட நீங்க இருந்துட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து என்ஜாய்மெண்ட் வந்து அதிகரிச்சிடும். கரெக்ட் தானே? எல்லாத்துக்குமே thank பண்ணிட்டு எல்லாத்தையுமே நீங்க ரசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். சோ என்ஜாய்மெண்ட் நீங்க வெளில தேட வேண்டாம், உங்களுக்குள்ளேயும் இருக்கு. வெளில thank பண்றதன் மூலமாவும் அது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல வரேன், சரியா? அப்போ இந்த பிரபஞ்சத்தை நம்ம எந்த அளவுக்கு அனுபவிக்கிறோமோ, இந்த பிரபஞ்சத்துல உங்களுடைய அந்த ஹாப்பினஸ்க்கு உண்டான அதிர்வுகள் அதிக அளவுல வெளியே வர்றதுனால ஹாப்பினஸ்க்கு ரிலேட்டடான சம்பவங்களே உங்க லைஃப்ல நடக்கும்னு சொல்ல வர. அதாவது நீங்க நல்லா என்ஜாய் பண்றீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்த அளவுக்கு கவலைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் நடக்கும். இதான் நான் சொல்லுவேன். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, மேம் நான் இந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் பிராக்டிஸே பண்ணல, விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, நான் பிராக்டிஸ் பண்ணலன்னா எனக்கு நடக்காதுல்ல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்ன பண்ணீங்க அந்த மூணு நாள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். மூணு நாள் வந்து நான் டூர் போயிருந்தேன் மேம், நல்லா ஜாலியா இருந்தேன். நல்லா ஜாலியா இருந்தீங்களான்னு கேட்டேன். ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அவ்வளவுதான். அதுவே ஒரு பெரிய பிராக்டிஸ். அதாவது பிராக்டிஸ் பண்ணாத டைம்ல உங்களுடைய மனம் வந்து ஒரு ஹை லெவல் வைப்ரேஷன்ல இருக்கு, ஒரு நல்ல ஹாப்பியா இருக்கு, மனம் ரொம்ப தெளிவா இருக்கு, ஒரு மாதிரி சுதந்திரமா ஃபீல் பண்ணுது அப்படின்னா அதுவே பெரிய எனர்ஜி. அந்த எனர்ஜியவே நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுன்னு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம என்ஜாய் பண்ணதான் வந்திருக்கோம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சுத்தி இருக்கிற விஷயத்துக்கு மனசை விட்டுடாதீங்கன்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? சுத்தி இருக்கிற விஷயமே என்ன, சில நெகட்டிவ்ஸ் நடக்கலாம், சில பேர் பேசுறது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், சில சம்பவங்கள் வந்து நீங்க எதிர்பார்க்காததா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நீங்க நினைச்சு உங்க மனசை காயப்படுத்துறத நிறுத்திட்டு உங்களுடைய கவனத்தை நல்ல விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண கத்துக்கோங்க. புரியுதுங்களாடா? நம்ம மனம் என்ன பண்ணும் அப்படின்னா, நல்ல விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றதுக்கு கஷ்டம். அது அது போவே போகாது, நல்லதை யோசிக்கவே யோசிக்காது, கெட்டதை மட்டும்தான் யோசிக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை பத்தி தான் யோசிக்கும். பட் நம்ம வலுக்கட்டாயமா அதை புடிச்சிட்டு வந்து நல்ல விஷயத்துல நிறுத்தணும். புரியுதா? இதை வந்து நீங்க ஒரு டாஸ்காவே எடுத்துக்கோங்களேன். நீங்க ஒரு டாஸ்கா எடுத்து பண்ணுங்க. கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கா, இது உங்களுக்கு மிகப்பெரிய டெஸ்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆபீஸ்ல வந்துடா நீங்க வாங்க வேண்டிய அவார்டை வந்து இன்னொருத்தவங்க வாங்கிட்டாங்க, அதுக்கு கோவப்படாதீங்க. இது உங்களுடைய பெரிய டாஸ்க்னு நினைச்சுக்கோங்க. கடவுள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்துருக்கேன், என் மனமே வலிச்சாலும் சரி எனக்கு வர வேண்டியதுதான், ஆனா இன்னொருத்தவங்களுக்கு போயிடுச்சு, பரவாயில்ல, நான் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன், அவங்கள நான் வாழ்த்துறேன், நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களை தான் பிடிக்கும். உண்மையா சொல்றேன், உங்களை அவ்வளவு பிடிச்சிரும். இந்த பிரபஞ்சம் வந்து என்ன நம்ம கிட்ட நோட் பண்ணும் அப்படின்னா, உங்ககிட்ட கருணை இருக்கான்னு பார்க்கும், உங்ககிட்ட அன்பு இருக்கான்னு பார்க்கும், நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களான்னு பார்க்கும். இது மூணுத்துல நீங்க ஏதாவது ஒண்ணு ஹையா கொடுத்துட்டீங்கன்னா கூட இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்க தான் பெஸ்ட். உங்களை அவ்வளோ பிடிச்சிரும். நான் உண்மையா சொல்றேன், என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா என்ன பிரயோஜனம்னு கேட்கலாம். ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சர்ப்ரைஸ்னா என்ன? நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த உனக்கு கொடுக்கும், அது பேர் தானே சர்ப்ரைஸ். கரெக்ட் தானே? நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க, நீங்க எதிரே பார்க்க வேண்டாம். அது என்ன பண்ணும்னா, ஐயோ என் குழந்தை வந்து ரொம்ப அன்பை வெளி கொடுக்குறா, நிறைய பேருக்கு உதவி செய்யறா, சோ எனக்கு வந்து என்னன்னா அவளுக்கு ஏதாவது நான் பண்ணணும், அவளுக்கு ஏதாவது நான் சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ட்டு நீங்க எதிர்பார்க்காத விஷயத்த உங்களுக்கு சர்ப்ரைஸா அது பண்ணிக்கிட்டே அழகு பார்க்கும். உங்களை உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்து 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 அழகு பார்க்கும். இதான் உண்மை. சரியா? இப்போ உங்க லைஃப்ல ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கலாம், நல்லா பாத்துக்கோங்க. இந்த வீடியோ கேட்கிற எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப உங்க லைஃப்ல ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இந்த சூழ்நிலை உங்க வாழ்க்கைக்கு பிடிக்காததா இருக்கலாம். ஆபீஸ்ல பிரச்சனையா இருக்கலாம், வீட்டுல பிரச்சனையா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளமா இருக்கலாம், மணி ரிலேட்டடான ப்ராப்ளமா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்க மனசு இதால பாதிக்கப்பட்டாலும் சரி, கடவுள் எனக்கு இது ஒரு டாஸ்கா கொடுத்திருக்காரு, இந்த டாஸ்க்ல நான் என்னுடைய அன்பை தான் வெளிக்காட்ட போறேன், மத்தவங்களுக்கு உதவி செய்யற எண்ணத்தை தான் நான் வெளிக்காட்ட போறேன், மத்தவங்க நான் வாழ்த்தாதான் போறேன் அப்படின்னு இந்த மூணு கான்செப்டை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இதை நான் வெளிக்காட்ட போறேன் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உண்மையா சொல்றேன், உங்களுக்கு லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். சோ உங்க லைஃப்ல வந்து கடவுள் டாஸ்கா கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. உண்மையா சொல்ற, இதெல்லாம் டாஸ்க், இதான் உன் டாஸ்க், இது உன் டாஸ்க். டாஸ்க்னா என்ன? டெஸ்ட், டெஸ்ட் பேப்பர் தான் நம்ம எழுதிக்கிட்டே இருக்க போறோம். இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆக போறியா, ஃபெயில் ஆக போறியா? உன்னுடைய அகங்காரத்தை நீ காட்டிட்ட, உன்னுடைய கோபத்தை அதிகமா வெளிக்காட்டிட்டேன்னா ஃபெயில். புரியுதா? ஆனா என் மனசு வலிக்குதுதான், என்ன பண்றது, இந்த சூழ்நிலை எனக்கு பிடிக்கலப்பா, என்ன ஏமாத்திட்டாங்க, எனக்கு பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு, பரவாயில்ல, இந்த சூழ்நிலையில கூட என் நல்ல குணத்தை தான் நான் முன்வைக்க போறேன்னு யார் ஒருவர் உங்களுடைய நல்ல குணத்தை முன்வைக்கிறீங்களோ கடவுள் உங்களை தூக்கி வச்சுப்பார், மாரோட அணைச்சுப்பாரு. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம்.
ஓகேவா? சோ நீங்க வந்து ஸ்பெஷல் ஆயிடுவீங்க. இறைவனுக்கு நீங்க ஸ்பெஷல், புரியுதா? கடவுளுக்கு என்ன தெரியுமா, அவரை வந்து ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவர் கூடயே இருக்கணும்ன்றதை விட நீங்க நாலு பேருக்கு உதவி செய்யற விஷயம் தான் கடவுளை வந்து இன்னும் அட்ராக்ட் பண்ணும். கடவுளுடைய கவனம் அவர் எங்கேயாவது பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா உங்க பக்கம் அவரோட ஐஸ் எல்லாம் ஆயிரம் கண்கள் உடையாள்னு சொல்றாங்களா, அந்த ஆயிரம் கண்ணும் உங்க பக்கம் திரும்பிடும். எவ்வளவு பெரிய விஷயம், கரெக்ட் தானே? இப்போ நம்ம வந்து சாமியை நினைச்சிட்டே இருக்கோம், சாமிக்கு பூஜை செய்யறோம், எல்லாமே ஓகே, சந்தோஷம். கடவுள் வந்து நீங்க பூஜை பண்ண பண்ண கடவுள் உங்களை நல்லா பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஆனா மத்தவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, மத்தவங்களுக்கு நீங்க அன்பை காட்டுறீங்க அப்படின்னா கடவுள் உங்களை எப்படி பாப்பாருன்னா, இன்னொரு கடவுள் அங்க ரெடி ஆயிட்டு இருக்குடான்னு பாப்பாரு. உங்களையே கடவுள்னு நினைப்பாரு. கரெக்ட் தானே? கடவுள் என்ன பண்றாரு இந்த பூமிக்கு, அதை நம்ம பண்ணுவோமே நாலு பேருக்கு. ஆனா அந்த நான் என்ற அகங்காரம் வந்துடக்கூடாது, புரியுதா? நானும் கடவுள் தானே, நான் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண தெரியுமா உங்களுக்கு, நேத்து நான் உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ண தெரியுமா, அப்படி வந்துடக்கூடாது. எந்த கடவுளாவது அந்த மாதிரி சொல்லி காட்டுமா? இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு சூரியன் டெய்லி வருது, அது சொல்லி சொல்லிக்குமா நான் வந்து டெய்லி வரேன் தெரியுமா, நான் எவ்வளவு பிச்சை போடுறேன் தெரியுமா இந்த பூமிக்கு, அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது கடவுள். சோ நான் என்ன சொல்றேன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீங்க ஒரு விஷயம் ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னா அந்த அகங்காரம் இல்லாம பண்ணுங்க. அந்த அகங்காரம் ஆணவம் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை நீங்க ஹெல்ப்பா பண்றீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு கடவுளே, கடவுள் உங்களை தூக்கி வச்சு பார்த்துப்பாருன்னு சொல்றேன். ஓகேவா? சோ இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம என்ஜாய் பண்ணதான் வந்திருக்கோம். பிளஸ் உங்களுக்கு வர டாஸ்க் எல்லாமே ஒரு டெஸ்ட் பேப்பர்னு நினைச்சு நல்ல குணத்தை வெளியே காட்ட போறீங்களா இல்ல கெட்ட குணத்தை காட்ட போறீங்களான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் நல்ல குணத்தை காட்ட போறீங்க? நான் வந்து எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் நிறைய வந்திருக்கு, உண்மையா ஓப்பனா சொல்ல நிறைய வந்திருக்கு, நிறைய டாஸ்க் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஆனா உண்மையா சொல்றேன், என்னுடைய முடிஞ்ச அளவுக்கு இறைவனோட அருளால, என்னுடைய குருவோட அருளால முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல குணத்தை மட்டும்தான் வெளிக்காட்டுவேன். எனக்கு கோவம் வந்தாலும் அந்த கோபத்தை கடவுள் கிட்ட தான் காட்டுவேன். உண்மையா சொல்றேன், உட்கார்ந்து நல்லா வெளுத்து வாங்குவேன். என்ன உனக்கு என்ன பிடிக்கல தானே, உனக்கு என்ன பிடிக்கல எனக்கு நல்லா தெரியும் அப்படி இப்படின்னு கடவுள் கிட்ட தான் பேசி புலம்புவேனே தவிர்த்து மனுஷங்க கிட்ட அதை நான் காட்ட மாட்டேன். மனிதர்கள் கிட்ட நம்ம காட்ட வேண்டியது அன்பு மட்டுமே, கருணை மட்டுமே. சரியா? அப்படி காட்டிட்டீங்கன்னா கடவுள் உங்களை தூக்கி வச்சுப்பார். ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.